ஒரு நீண்ட நினைவஞ்சலி உரையை நிகழ்த்தி சென்றிருக்கும் எங்கள் இளைஞரணி செயலாளர் அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய இயக்க முன்னோடிகளே, இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களே மற்றும் தோழர் விஜயபாஸ்கர் அவர்களுடைய இளையர் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எனக்கும் விஜயபாஸ்கருக்கும் ஒரு நீண்ட நாள் நட்புலாம் கிடையாது. அவர் இறப்பதற்கு ஒரு ஆறு எட்டு மாசத்துக்குள்ளான நட்பாக தான் இருக்கும். ஆனா அந்த நட்புல நம்ம இளைஞரணியுடைய ஒரு நிகழ்ச்சியில தான் ரெண்டு பேரும் அறிமுகமாகறோம் தஞ்சாவூர்ல. அப்ப நான் என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறேன் இந்த சமூகத்துக்கு அப்படின்றத ரொம்ப கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை அத்தோடு கடந்து போல எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பப்பெல்லாம் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி, தோழர் நீங்க அதை பேசுனீங்களா, அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துனீங்களா இல்லையா அப்படின்னு தொடர்ந்து என்ன ஊக்கப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. நான் பொதுவா பேச தெரியும், ஆனா எழுதுறதுன்றது எனக்கு கொஞ்சம் ஆசைகள் இருந்துச்சு. ஆனா அது முடியுமா முடியாதா அப்படின்னு நான் தயங்கிட்டு இருக்கிற நேரத்துல இல்ல நீங்க எழுத ஆரம்பிங்க, பேசுறதெல்லாம் அப்படியே கடந்து போயிடும், ஆனா எழுத நீங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு அவர் கொடுத்த அந்த தொடர் ஊக்கம் தான் வந்து இன்னைக்கு முரசொலி இளைஞர் பாசறை பக்கத்துல வந்து மைனாரிட்டி திமுக அப்படின்ற தலைப்புல இருபத்தி ரெண்டு தொடர் இதுவரையும் நான் எழுதியிருக்கேன் அப்படின்னா அதற்கான ஒரு தொடக்க புள்ளியா தோழர் விஜயபாஸ்கர் இருந்தாருன்றதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி இங்க எல்லாரும் சொன்ன மாதிரி பல விவாதங்கள் பல மாற்று கருத்து இருந்தாலும் சொல்லும்போது ஒரு தமிழ் காமராசன் சொன்ன மாதிரி நான் தவறாக இருக்கலாம், ஆனா இது என்னுடைய பார்வை, நீங்க சரியா இருக்கலாம், இதை நீங்க வந்து ஜட்ஜ் பண்ணிடாதீங்கன்றதை வந்து தொடர்ந்து அழுத்தமா பேசுவாரு. சரி, நான் முரசொலி பாசறை பக்கத்துல வந்து எழுத ஆரம்பிச்சுட்டேன். ஆஹ் தோழர் அருள்மொழி அக்கா பேசும்போது கூட சொன்னாங்க, எழுதுறது யாரும் கருத்து சொல்லாம இருக்கிறதுன்றது எழுதுறவங்களுக்கு எவ்வளவு ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும் அப்படின்னு. அதனாலே அவர் என்ன பண்ணாரு, மூணு வாரத்துக்கு தொடர்ந்து தோழர் இந்த பாயிண்ட் நல்லா இருக்கு தோழர், அந்த பாயிண்ட் நல்லா இருக்கு தோழர்ன்றதை மட்டும் நிறுத்தாம அவருடைய சமூக சமூக வலைதள பக்கத்துல இந்த ஆர்டிக்கலை போட்டு இந்த மாதிரி எழுதிக்கிட்டு இருக்காரு, தொடர்ந்து பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்ததா இருக்கட்டும். இந்த மாதிரி தொடர்ந்து அவரோட ஒரு விஷயமா இருந்தது என்னன்னா, நான் என்ன செய்யறேன்றது மட்டும் இல்லாம இந்த களத்தில் ஸ்பேஸ்ல வேலை பார்க்கக்கூடியவர்களை உருவாக்கணும் அப்படின்னு அவர் தொடர்ந்து அந்த முயற்சி எடுத்துட்டு இருந்தார். அவர் எடுத்த ஒரு முயற்சியில நான் வந்து திராவிட இயக்கங்களை பற்றி எழுதுவதற்கான எழுதுவதற்கான ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கார். அதற்காக அவருக்கு நான் என்னைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன். அவருடைய இழப்பு என்பது எனக்கு ஒரு பர்சனலான ஒரு லாஸ் ஆகவும், அடுத்து இந்த மாதிரி நிறைய பேரை உருவாக்காமல் போனதற்கான ஒரு ஒரு நிகழ்வாகவும் நான் பார்க்கிறேன். தொடர்ந்து அவருடைய முயற்சிக்கு எங்களால் முடிந்த முடிந்ததை நாங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவோம், ஊக்கப்படுத்திக்கிட்டே இருப்போம். ஆஹ் வாய்ப்பு கொடுத்த ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றி, வணக்கம்.